இன்றைய கிருஷ்ணர் செய்தி: உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தும் தெய்வீக ரகசியம். தெய்வீக உபதேசம்: மனிதன் செய்யும் பெரும்பாலான தவறுகள் அந்த கணத்தின் உணர்ச்சியால்தான். கோபம், கவலை, அவசரம் இவை அனைத்தும் தீர்மானத்தை மங்கச் செய்கின்றன. கிருஷ்ணர் கூறுகிறார்: உணர்ச்சி எழும்போது பேசாதே, உணர்ச்சி தணியும் போது முடிவு செய். சிறுகதை: ஒரு நாள் அர்ஜுனன், கிருஷ்ணா, நான் கோபத்தை கட்டுப்படுத்த முடியாமல் இருக்கிறது என சொன்னான். கிருஷ்ணர் அவனை ஒரு அமைதியான ஏரிக்கரைக்கு அழைத்துச் சென்றார். அவர் கூறினார்: அர்ஜுனா, நீ ஏரியின் நீரில் உன் முகத்தை பாரு. அர்ஜுனன் நீரை குலுக்கியதால் படம் சிதறியது. அவன் சொன்னான், இங்கே எதுவும் சரியாக தெரியவில்லை கிருஷ்ணா. கிருஷ்ணர் மெதுவாக பதிலளித்தார்: அதே போலதான் மனிதன் அர்ஜுனா. உன் மனம் கலங்கியிருக்கும்போது உண்மை சரியாக தெரியாது. மனம் அமைந்த பின்தான் உண்மை தெளிவாக பிரதிபலிக்கும். இன்றைய கிருஷ்ணர் செய்தி: உணர்ச்சி கலங்கிய போது அமைதியாக இரு. அமைதி கிடைத்த பிறகுதான் செயல் எடு.